வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியோடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டதான ரிவ்யூஸும் இந்த நிகழ்ச்சியூடாக கொடுத்துட்டு வாரது வழமை. அந்த வகையில் இன்றைய தினத்தில் ஜிம்மா பள்ளிவாசல்லையில் வந்துட்டு டொபாஸுக்கு பக்கத்துலேயே வந்து ஆரா ஹோம் அண்ட் ஃபேன்சி சப்ளையர்ஸ் அப்படின்றதான ஷாப் வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த இடத்துல என்னென்ன மாதிரியான விடயங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரியான ப்ரைஸில் இருக்குது, இந்த மாதிரியான விடயங்களை இந்த நிகழ்ச்சியூடாக நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். நீங்களும் தொடர்ந்து இணைந்திருக்க போகின்றீர்கள். இந்த அரை மணி நேரம் எங்களோட நாங்கள் இந்த ஆரா ஷாப்பில் தான் இணைஞ்சிருக்க போகிறோம். இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. நேயர்களே வணக்கம். நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், இந்த ஆரா அப்படின்னு ஷாப்பில் தான் இன்றைக்கு போக போகிறோம். என்னென்ன விஷயங்கள் இங்கே உள்ளடக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தொகுப்பினூடாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் இந்த கடையினுடைய உரிமையாளரோட இப்போ நாங்கள் இணைந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இல்லை சார்,
ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ இன்றைக்கு உங்களுடைய லைஃப்லேயே ஒரு பெரிய ஒரு மூமெண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அச்சீவ்மெண்ட்
கண்டிப்பாக இன்றைக்கு இந்த கடை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பேசிக்காக ரிட்டைல் ப்ரைஸ்லேருந்து ரிட்டைல் கடையிலேருந்து தான் இது ஹோல்சேலுக்கு வழிகிட்டது.
ஓகே
இந்த கடையில் நோக்கம் என்னென்னா ஹோல்சேல் ப்ரைஸை ரிட்டைல் ப்ரைஸுக்கு கொடுக்குற மாதிரி, ஹோல்சேல் ப்ரைஸாகவே ரிட்டைலுக்கும் கொடுக்கக்கூடிய மாதிரி தான் செட் பண்ணியிருக்கு.
ஓகே
இதில் ஃபேன்சி ஐட்டத்துலேருந்து டொய்ஸ், பிளாஸ்டிக் ஐட்டம், மற்ற வீட்டுக்கு தேவையான சாமான்லேருந்து எல்லா ஐட்டமும் இங்கே வந்தால் ரெடியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மொத்தமாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், சில்லறையாகவும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே
வேறு எதுவும் கடைகளுக்கு மொத்தமாக எடுத்து பிஸ்னஸ் பண்ணுற ஆட்களும் எடுக்கலாம், ஒன்று ரெண்டு தேவையான ஆட்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. அதாவது வந்து மலிவா எங்கடா பொருள் இருக்குது, ஹோல்சேலாகவும் சரி சில்லறையாகவும் சரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக ஆரா அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
அப்படி
கண்டிப்பாக இங்கே வந்து நிறைய விடயங்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்ல இருந்து டாய்ஸ் அண்ட் வந்து நிறைய ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வந்து இங்கே உள்ளடக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கே இருந்து இறக்குமதி செய்கிறீங்க?
India வும் பேங்காக் தான்.
Okay, Indian and Bangkok products தான் இங்கே வந்து முற்று முழுதாக காணப்பட்டுட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஷாப் இருந்துச்சா, இல்லை இதுதான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கு?
முன்னாடி நார்மலாக சின்ன ஷாப் ஒன்று இருந்துச்சு, இதை பெருசாக்கி தான் செய்தது.
ஓகே ஓகே. அதை சின்ன ஷாப்ல இருந்து மக்கள் கொடுத்த ஆதரவின் நிமித்தம் இந்த ஆரா அப்படின்னு இந்த ஒரு பெரிய ஷாப்பை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு மக்கள் உங்களோட ஆதரவை அவங்க எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. குறிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்மா பள்ளி வாசல்ல தான் அமையப்பெற்றிருக்கு. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை ஹோல்சேலாகவும் சரி சில்லறையாகவும் சரி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி வந்து நீங்கள் ஆன்லைனில் ஏதாச்சும் டெலிவரி அப்படி ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஸ்டார்ட் பண்ணணும், இப்போ இல்லை, கொஞ்சம் டிலே பண்ண.
ஓகே, இப்போ தானே ஸ்டார்ட் ஆயிருக்கு, இன்னும் கொஞ்சம் போகட்டும் பாருங்க, வேறு லெவலில் அவங்க வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, தொடர்ந்தும் நாங்கள் இந்த இருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே பகிர்ந்து கொள்ளலாம்.
ஓகே ஓகே.
வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பெயர்?
கிருஷிகா.
கிருஷிகா. சரி, கிருஷிகா தான் வந்து இந்த ஷாப்பில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் எல்லாருக்குமே எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த ஆரா அப்படின்றதான ஷாப்பில் வந்து என்னென்ன விஷயங்களை உள்ளடக்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓமண்ணா, கண்டிப்பாக.
சரி,
என்னென்னு சொன்னால் இங்கே வந்து கேர்ள்ஸுக்கான பொருட்கள், அதாவது ஃபேன்சி ஐட்டம் இருக்குது.
ஓகே,
இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ மொத்தமாகவும் பெற்றுக்கொள்ளலாம்னா அதே மாதிரி சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம்.
சில்லறையா.
இதெல்லாம் வந்து குறைஞ்ச மலிவான விலையில தான். இப்போ ஒரு பவுண்டு வந்து நூற்றி ஐம்பது அப்படியான விலையில வந்து இருக்குது.
ஓகே
எல்லா ஐட்டமும் இருக்குது. உங்களுக்கு தேவையான
ஓகே, இப்போ வெளியில் வந்து ஒரு ப்ரைஸில் கொடுப்பாங்க, இங்கே வந்து அதை விட குறைவாக தான் இருக்கும்.
மலிவான விலையில், அதாவது ஒன்று தரமான பொருள், மற்றது வந்து மலிவா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே, மலிவாக இருக்கும். ஓகே, இதில் என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இதுல வந்து என்ன கிளிப்ஸுகள் இருக்கு, மற்றது லேஞ்சி, மற்றது ஐப்ரோ பென்சில்கள், சீப்பு, பெண்களுக்கு தேவையான அழகுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கு.
ஆ ஓகே, கண்டிப்பா. அதாவது வந்து நீங்க இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் வந்து நீங்க மலிவா சீப்பா பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஆரா அப்படின்னு ஷாப்புக்கு வரலாம். சில இடங்கள்ல பார்க்கும் பொழுது மொத்தமா தான் அந்த ஹோல்சேல் ப்ரைஸு கொடுப்பாங்க.
ம்,
ஆனா வந்து இவங்க வந்து சில்லறையாவுமே வந்து அவங்க மலிவா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்னு பொழுது அது உங்களுக்கு இன்னொரு விதமான பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கிறேன். அப்படித்தானே?
கண்டிப்பாக எல்லாருக்குமே நன்மையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, ஆஹ் கண்டிப்பா. ஓகே, அதாவது வந்து நிறைய கணவன்மார்களுக்குமே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
இல்ல இல்ல செலவை குறைச்சு கொள்ள வேண்டியது தேவைதானே காலத்தினுடைய.
அதுதான்.
அதால அஹ், இங்க வாராக்கு வந்தா உங்களுக்கு வேண்டிய பொருட்களை நிறைவா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, அதை தாண்டி வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் மட்டும் இல்லை, இப்போ வீட்டுக்கு தேவையான இப்போ நிறைய உபகரணங்களுமே வந்து இங்கே எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ சில கடைகள் வந்து தனியாக ஃபேன்சி வச்சிருப்பாங்க, ஹோம் கடை அப்படின்னு சொல்லும் பொழுது தனியாக வீட்டு பொருட்கள் மட்டும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரெண்டையுமே உள்ளடக்கி இருக்கீங்க.
என்னன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு பொருட்களையும் வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துல போய் பெற்றுக்கொள்றதை விட ஒரு இடத்துல வந்தாவே எல்லா பொருளையும் பெற்றுக்கொண்டு போறது ஈஸியா இருக்கும்.
எஸ்,
மற்றது வந்து எல்லா பொருட்களையும் ஒரேடியா கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
கண்டிப்பா. ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்கு.
ஆ ஓகே
சரிங்க, இப்போ நாங்கள் அடுத்த செக்ஷன் போகலாம் வாங்க.
ஓகே.
நேர்களே, அடுத்த ஷெல்டருக்கு வந்தாச்சு. ஸோ இதை பற்றி சொல்லுங்க அக்கா.
இதுல வந்து கிளிப் ஐட்டம் இருக்குன்னா இப்போ இந்த கிளிப்ஸுகள் வந்து என்னன்னு சொல்ற சின்ன பிள்ளைகளும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு, பெரிய ஆட்கள்.
ஓகே
அதே மாதிரி வந்து இப்போ நாங்கள் என்ன சொல்றோம், ஃபங்க்ஷனுக்கு போய்க்க போடுறதுக்கு ஏற்ற மாதிரி, மற்ற சாதாரணமாக போடுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வகையான கிளிப்ஸுகளும் இருக்குண்ணா. இங்க பாருங்க,
ஓகே, அதாவது நேர்களே, இப்போ பெண்களுக்கு தான் தெரியும். ஸோ ஒரு ஃபங்க்ஷனுண்டா அதுக்கேற்ற மாதிரி சாரியிலேருந்து சகலதுமே வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த தலைக்கு குத்துற கிளிப் கூட கிராண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி நார்மலாக இப்போ குட்டீஸுக்கு வந்து நிறைய விதமான அந்த கலர்ஃபுல்லாக பட்டர்ஃப்ளைஸ் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு உருவங்களோட வந்து சித்தரித்த மாதிரியான கிளிப்ஸுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கலர்ஃபுல்லாக,
ஸோ அதுகளையுமே எங்களால் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ என்ன சொல்கிறது, ஒரு ஹை குவாலிட்டி ஹை ஒரு கிராண்டான ஒரு விடயமுமே இருக்குது. அதை தாண்டி வந்து சும்மா நார்மலாக குட்டீஸ் போடக்கூடிய மாதிரியுமே இருக்குது.
அதாவது சாதாரணமான என்னன்னு சொல்றது, குறைஞ்ச விலையிலையும் வந்து கிளர் வந்து பாவிப்பாங்க.
ஆ
மற்றது கூடிய விலையில, மற்றது வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அதை விட என்னன்னு சொல்றது ஹேருக்கு, அதாவது ஒவ்வொரு முடியலை பொறுத்த மாதிரி, அப்படி எல்லா விதமான ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அப்படி எல்லாத்துக்குமே நிறைய கிளிப்ஸ் ஐட்டம் எல்லாம் இருக்கு.
எஸ், ஒரு ஹேர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே,
வந்தீங்களன்னு சொன்னா மொத்தமாக பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி சில்லறையாகவும் நாங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம்.
அதான் இப்போ வந்து குட்டீஸ் என்னும் பொழுது அவங்களுக்கு நிறைய என்னென்னா ஒரு நாளைக்கு ஒன்றை உடைச்சிட்டு வந்துடுவாங்க.
ஆஹ்
ஸோ அதனால் நீங்கள் நிறைய வாங்கி ஹோல்சேலாக வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்குமே வந்து அது அழகாக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வேறு அந்த கலர் கலராக இருக்கும் பொழுது.
மற்றது ஒவ்வொரு ஒரு கலர்ஸில் நிறைய கலர்ஸ் இந்த மாதிரி விதம் விதமான நிறைய விஷயம் இருக்கு.
எஸ்,
நிறைய விதம் விதமான டிசைனுகள், கலருகள், மற்ற பெருசு சின்னன் அப்படி எல்லா மாதிரியுமே இருக்கு.
ஓகே, உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஷெல்டர் ஃபுல்லாகவே வந்து அந்த கிளிப்ஸ் ஐட்டம்ஸ் தான் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படின்னும் பொழுது பாருங்களேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாமே வந்து சீப்பான ப்ரைஸில் உங்களுக்காக கொடுக்குறதுக்கு அவங்க தயார். அதாவது வந்து சில்லறையாகவும் கொடுப்பாங்க, அதே நேரம் மொத்தமாகவும் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வெளியில் நீங்கள் எடுக்கிறத காட்டில் இங்கே எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நியாயமான முறையிலையுமே வந்து வெளியில் எடுக்கிற ப்ரைஸை விட இங்கே குறைந்த ப்ரைஸாக தான் இருக்கும்.
ஓ கண்டிப்பா.
அதை தாண்டி இப்போ நீங்கள் ஒரு கடை நடத்துறீங்க, அல்லது இப்போ ஊரில் வந்துட்டு ஒரு பெட்டி கடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நடத்தும் பொழுது வந்து இந்த மாதிரி வந்து பொருட்களை நீங்கள் கொள்வனவு செய்து விற்கிறதுக்குமே வந்து இந்த ஷாப் வந்து எஸ்
ஆமாம், ஒன்று கொள்வனவு செய்து விற்கும் போது அவங்களுக்கும் லாபமாக இருக்கும்.
ஆ
இப்போ எங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் லாபமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது என்னன்னு சொல்கிறோம், பெனிஃபிட்டாக இருக்கும்.
அது
இப்போ என்னென்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு ஃபேன்சி கடையில் போயிட்டு தான் திங்ஸை வாங்கிட்டு கொடுப்பாங்க. இது வந்து எல்லாமே இருக்கிற ஒரு கடைன்னு சொல்றது, ஃபேன்சி கடை, மற்றது வந்து வீட்டு பொருட்கள் எல்லாம் இருக்கேக்க இதை பெற்றுக்கொள்ளிக்க அவங்களுக்கு என்னவா இருக்கும், கொஞ்சம் அவங்களுக்கு லாபமாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக அதான் நான் அதை சொல்லியிருந்தேன் நான் ஆரம்பத்தில்.
ம்
இந்த கடை பெட்டி கடை நடத்துகிறவங்களுக்குமே வந்து கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்தவங்க பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதை கொண்டு போயிட்டு ஒரு சின்ன லாபத்தை வச்சு விற்கும் பொழுது அவங்களோட லைஃபுமே அது வந்து ஓகேவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆர்ஆ ஃபேஷனை வந்து ஒரு கண்ணாடுங்க.
இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான திங்ஸ் வேணுமென்று எங்களுக்கு ஆர்டர் தந்தாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரியான ஒழுங்குகளை வந்து செய்து கொடுப்போம்.
ஆ ஓகே, அவங்க வந்து India சரி பேங்காக் சரி எல்லாத்துலேயுமே கண்டக்டில் இருக்கிறபடியா அங்கே இருக்கக்கூடிய வர்த்தகரோட அவங்களுக்கு டீல் இருக்கிறபடியா ஸோ உங்களுக்கு இந்தந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வேணும், இந்தந்த மாதிரியான விடயங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்கள் நாடும் பட்சத்தில் அதையும் அவங்க எடுத்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நாங்கள் அடுத்த ஷெல்டர் போகலாம் வாங்க.
அடுத்தது குழந்தை பிள்ளைகளுக்கான அலஸ் பேக், அதாவது சின்ன சின்ன பிள்ளைகளுக்கான அலங்கார பொருட்கள்.
ஓகே, அதாவது குட்டீஸுக்கு ஆண்டிய விதம் விதமா செய்வாங்க, அவங்கள அட்ராக்ட் பண்ற மாதிரி, அவங்கள அட்ராக்ட் பண்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை செய்வாங்க. ஸோ அதுல வந்து இந்த மாதிரியான அலஸ்பேண்ட் அவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாம அவங்களுக்கு நோகாம இருக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்ல தான் இந்த அலஸ்பேண்ட் வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நான் எனக்கு தெரிஞ்சு இது வெளியில எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அப்படின்றது வந்து ரொம்ப லாபகரமா இருக்கு. கண்டிப்பா நீங்க கோல்ஸ் எல்லாமே இங்க வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
மற்றது இதுலயும் நிறைய டிசைன் இருக்கு.
மொத்தமா நீங்க வாங்குங்க.
அதாவது மயில், என்னது முயல் மாதிரி, பூனைக்குட்டி மாதிரி.
பூனைக்குட்டி இருக்குது, முயல் குட்டி இருக்கு, எல்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோங்க அது எல்லாமே இருக்குங்க, வாங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் ஏஜான குட்டீஸுக்கு ஏன்னா இது இது வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொஞ்சம் அதை கிராண்டா இப்போ குட்டீஸ் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகும் பொழுது அணிஞ்சு கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு அலஸ்பேண்ட் ஐட்டம்ஸ் தான் இங்கே இருக்குது.
ஓ வயசு வந்தாக்களும்.
ஸோ இது அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா இது நூற்றி அறுபது ரூபாய்க்கு விட்டு வித்துட்டு இருக்காங்க.
மற்றது கிளிப்ஸ் ஐட்டம்
இதெல்லாமே வந்து உங்களால் இங்கே பண்டில் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இதோட ப்ரைஸ் அப்படியே மொத்தமாக இந்த பேக்கெட்டில் இருக்கிறது ஐநூற்றி இருபது ரூபாய். இது தனி காட்டே வந்து நான் நினைக்கிறேன் எவ்வளோத்துக்கு விற்பாங்க?
எழுபது எண்பது ரூபா அப்படி.
ஆ அப்போ நீங்கள் இப்படி வாங்குறது உங்களுக்கு லாபம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். குறிப்பாக கடைகள் நடத்துகிறவங்க வந்து இந்த மாதிரியான விடயங்களை தேடிட்டு இருப்பாங்க, எங்கடா மலிவாக இருக்குது, ஸோ இந்த மாதிரி நாங்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆறாவை நீங்கள் நாடினீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மலிவான விலையில எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
மற்றது ஸ்கூல் பிள்ளைகள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் பாவிக்கக்கூடிய மாதிரி எல்லா வகையான கிளிப்ஸுகள், போலுகள் எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா. ஓகே நேயர்களே, அடுத்து என்ன செக்ஷனுக்கு வந்திருக்கோண்டா அதை அவங்க ஸ்பெஷலா சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க.
இது வந்து எல்லாமே சமைக்கிறதுக்கான பொருள், அதாவது வீட்டு தேவைக்கான பொருட்கள் எல்லாமே இருக்குது. என்ன
ஓகே, வீட்டு தேவைன்றதை தாண்டி அதாவது வீட்டு பெண்களோட உபகரணம் என்று சொல்லலாம். அதாவது கோபம் வரும்போது அது வித்தியாசமா மாறும். அப்புறம் வந்து எஸ், அது சரி
எப்படி இருந்தாலும் நீங்களும் இதைத்தான் பாவிக்கணும். பெண்களுக்கு தேவையா இருந்தாலும் ஆண்களும் இதைத்தான் பாவிக்கணும்.
சரி, ஏதாவது சொல்லுங்க.
இதுல வந்துன்னா என்னது கப் கப் ஐட்டம் இருக்குன்னா, அடுத்தது கரண்டிஸ், மற்றது பேணி ஐட்டம்ஸ், அங்கே சுடுதண்ணி போத்தல், விதம் விதமா.
ஓகே, இதோட ப்ரைஸுகள் என்ன மாதிரி? ப்ரைஸ் அடிச்சிருக்க.
ஓ, அஞ்சூற்றி இருபது ரூபாய்.
ஓகே, அதாவது இந்த கப் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மொத்தமாக எடுக்கும் பொழுது ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும் தானே?
இல்லை இல்லை, மொத்தமா எடுத்தாலும் சில்லறையா எடுத்தாலும், ஏற்கனவே சொல்லுது, மொத்தமா எடுத்திருந்தாலும் சில்லறையா எடுத்திருந்தாலும் ஒரே ப்ரைஸ் தான்.
இது இதே ப்ரைஸ். ஆ, அடித்த ப்ரைஸ். ஓகே.
இப்ப மொத்தமா அடுக்கையும் அதே ப்ரைஸ், சில்லறையா அடுக்கையும் அதே ப்ரைஸ்ன்னு சொல்லிக்க எல்லாருக்குமே ஒரே விதமான ப்ரைஸா தான் இருக்கும்.
ஆ ஓகே, அதாவது பாரபட்சம் இல்லாமல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல வராங்க.
பாரபட்சம் இல்லாம கொடுக்கறதுக்கு ஆறா.
சரி,
விசேட காலங்கள்ல, பண்டிகை காலங்கள்ல வந்து இப்ப முறுக்கு மற்றது பலகாரங்கள் எல்லாம் செய்யறது எங்களுடைய பண்பாடு, அப்படித்தானே?
கண்டிப்பா. அதாவது வந்து இந்த மாதிரியான விடயங்களை வந்து இந்த பண்டிகை காலங்கள்லயா இருக்கட்டும் சரி, அல்லது போனால் வந்து நிறைய பேர் தேடிட்டு திரியிற ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இங்கே வந்து எங்களால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதை தாண்டி இதில் வந்து நிறைய விதமான அச்சுக்களுமே இருக்குது. பண்டிகை அப்படின்னும் பொழுது பலகாரங்கள் அப்படின்றது ஒரு முக்கிய இடம் வகிக்கும். அதுக்கேற்ற மாதிரி டிசைன் டிசைனாக பலகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரியான உபகரணங்களை தேடிட்டு தெரிவிங்க அந்த காலத்துல. அதுக்கு முன்னாடி இந்த இங்க வந்து நீங்க வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த காலத்துல நீங்க தேட வேண்டிய அவசியம் இருக்காது.
தேட தேவையில்லை.
சரி,
அதாவது வீட்டு தேவை தேவைக்கான எல்லா பொருட்களுமே இருக்கு உங்களுக்கு.
கண்டிப்பா. நாங்க இப்ப சொல்ல போனா என்ன சொல்றது, அவ்வளோத்தையும் சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இங்க வந்து எங்களால சாமான பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சொல்லிட்டு போனா அப்படியே சொல்லிட்டு இருக்கலாம்.
எஸ், நிறைய உபகரணங்கள், வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே வந்து இங்க எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
உம்
ஸோ அதையும் வந்து மிகவுமே குறைவான விலையில இருக்கு. கண்டிப்பா நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்ல அள்ளிட்டு போறீங்க அப்படின்னு தான் சொல்லிக்கொள்கிறேன்.
அள்ளிட்டு போகலாம்.
ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜிம்மா பள்ளி வாசல் லேன்ல தான், டொபாஸுக்கு பக்கத்துல இருக்கு. ஸோ டொபாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால வந்து இதையுமே வந்து நீங்க இனி பழக்கப்படுத்தி கொள்வீங்க அப்படின்னு சொல்லி நாங்களுமே நம்புறோம். சரி, அடுத்த விடயத்துக்கு போலாமா? மக்களே, அதாவது நானுமே ட்ரைனிங் எடுக்கிறேன்னு ஸோ அக்கா போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்லி. எஸ், அதாவது வந்து நம்ம செக்ஷன் அப்படின்னு சொல்லிக்கல அப்படின்னா நீங்க கழுவி ஊத்துவீங்க.
அப்படி சொல்லலாது,
எஸ், அதாவது இந்த குட்டீஸுக்கான செக்ஷன் அப்படின்னு சொன்னா, ஸோ குட்டீஸுக்கும் எனக்கும் கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா, குட்டீஸ் டைம் நிகழ்ச்சியில நான் ஒரு பிரசன்டர் அப்படின்றனால எனக்கும் அவங்களுக்கும் ரொம்ப கனெக்ஷன் இருக்கு. அதனால வந்து அவங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி எடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஒரு செக்ஷன் ஃபுல்லாவே வந்து குட்டீஸுக்கான ஐட்டம்ஸ் தான் இருக்கு. ஸோ நிறைய விளையாட்டு சாமான்கள், அதாவது நாங்கள் இந்த ஆரம்பத்துல சின்ன வயதுல இருக்கும் பொழுது இந்த கோயில் திருவிழாக்கள்ல தான் நாங்கள் இந்த மாதிரியான விடயங்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஓடி போயிட்டு அம்மா முந்தானியை பிடிச்சிட்டு எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நின்ற காலம் எல்லாம் இருக்குது.
வாங்கி தராட்டா வீட்டை வாரதே இல்லை.
அதெல்லாம் இப்போ எனக்கு ரீமெமரிஸா வந்துட்டு இருக்கு இப்போ பா இங்க வந்து நிற்கும் பொழுது. ஸோ நிறைய விதமான குறிப்பா வந்து இந்த நல்லூர் கடைகள்ல எல்லாம் இருக்கும் இல்லையா, ரோட்டோரோ இந்த மாதிரி, அதை அப்படியே இங்க என்னால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய விளையாட்டு பொருட்கள் வந்து இங்க கொட்டி கிடக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளலும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க அதுவும் மலிவான விலையில இருக்கு அப்படின்னும் பொழுது கண்டிப்பா குட்டீஸுக்கு வந்து நீங்க இங்க வந்து வாங்கி கொடுங்க. ஸோ நீங்க வெளியில வாங்கி கொடுக்குறத பார்க்கில் இங்க எடுத்து கொடுக்குறது அவங்களுக்குமே லாபமா இருக்கும். ஸோ இப்போ குட்டீஸ் அப்படின்னும் பொழுது அவங்க ரெண்டு நாள் வச்சு விளையாடுவாங்களா, ரெண்டு நாள் பாதுகாப்பாங்களா, மூன்றாம் நாள் அது எங்க எந்த மூலைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ அப்படின்னும் பொழுது நீங்க அதிக விலையை கொடுத்து அதை வேஸ்ட் பண்றதை காட்டில் இங்க வந்து அதாவது மலிவா நீங்க வாங்கி அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அது அவங்களுக்குமே ஓகேயா இருக்கும்.
குறைஞ்சு.
ஸோ உங்களுக்கும் அது கட்டுப்படியாகும். இரண்டா கிழமை கொண்டு உங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால இங்க வந்து நாடு நீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஓகே இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படித்தானே?
ஓ, நான் கண்டிப்பாக இங்க குட்டீஸுக்கான எல்லா பொருட்களும் இருக்கு. அதாவது அவங்க விளையாடுற வெஹிக்கிள்ஸா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன அனிமல்ஸ், மற்றது நீங்க சுட வச்சிருக்கிற துவக்கு, அதே மாதிரி இந்த அஹ், என்னன்னு சொல்றது இசைக்கருவிகள், பியானோ, இப்படி எல்லா திங்ஸுமே இருக்கு.
பியானோ.
ஒரு ஒரு விளையாட்டு பொருட்கள் பார்த்தோம்னு சொன்னா கார், பைக், ம்
எஸ், எனக்கெல்லாம் இந்த காரெல்லாம் சின்னல்ல பைத்தியம். ஆனா இப்ப எல்லாம் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த கிழமையும் அதை அங்கேயும் போயிடும், உடைச்சிருவேன், எல்லாம் போனா தூக்கி எறிஞ்சிருவேன் அந்த மாதிரி.
மற்றது பிறந்த குழந்தை பேபிஸுக்கு வந்து கொடுப்பாங்களே சின்ன தொட்டில், அது மாதிரி.
எஸ்,
மற்றது வந்து காய்கறிகள், பழங்கள், மற்ற சமைச்சு விளையாடுறதுக்கு சின்ன பிள்ளைகள் செய்யற எல்லா விளையாட்டு பொருட்களுமே இருக்கு.
மற்றது இது ஜோஜோ. எஸ், இது உங்களுக்கு தெரியுமா? ஜோஜோ விளையாடி இருக்கீங்களா?
ஓ இல்ல இல்ல விளையாடல.
நான் இந்த ஏழு கழுத வயசுலயே நான் அதை விளையாடிட்டு தெரியும்.
அப்ப சரி, உன்னை வாங்கிட்டு போனீங்களேன்னு சொன்னா இப்ப விளையாடலாம், அப்படித்தானே?
சரி, ஓகே, ஃப்ரீயா அவங்க கொடுத்துட்றேன்றாங்க, நாங்க வேணாம்னு சொல்ல முடியாது, அதை வாங்கிட்டு போயிடலாம்.
அப்புறம் எல்லாருமே வந்து ஃப்ரீயா தாங்கன்னு சொன்னா ஆறா.
மூட வேண்டியதா?
அது சரி.
நல்ல நேரத்துல அவசரமா கயக்கப்படாதுங்க, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். அதாவது இந்த ஆர்மி செட் இதெல்லாம் வந்து நாம சின்ன வயசுல வந்து ரொம்ப பைத்தியம் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கொள்ளையிலும் அந்த அளவுக்கு வந்து நான் இதெல்லாமே வந்து ரொம்ப தேடி இருக்கேன், ரொம்ப விளையாடி இருக்கேன். ஸோ இதெல்லாம் இங்க வந்து இருநூற்றி எழுபது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஆர்மி செட் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது ரொம்ப சீப்பா இருக்கு. ஸோ அந்த காலத்துலயே எந்த ப்ரைஸ்லாம் இருந்தது, இந்த காலத்துல இதே ப்ரைஸ்ல இங்க பார்க்கறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. வெளியில வந்து பார்க்கும் பொழுது ஐநூறு, அறுநூறு, எழுநூறு அந்த மாதிரி தான் வித்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப கொள்ள விலை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து அது ரொம்ப மலிவா இருக்கு அப்படின்னும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களோட வாய்ஸை வந்து நாங்க திரும்பி கேட்கணும் என்று சொன்னா, இதுல கதைச்சோம் என்று சொன்னா என்ன, அதே வாய்ஸ் வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கு.
எஸ், கண்டிப்பா. இதாங்க இப்ப ட்ரெண்டிங் டாய்ஸ். அதாவது டாய்ஸ்லயுமே ட்ரெண்டிங் இருக்குது. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விடயங்கள்ல வந்து ட்ரெண்டிங் வரும். அதே மாதிரி டாய்ஸ்ல வந்து இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடியது இந்த பொம்மை தான். டொம் அண்ட் ஜெரிக்கு அந்த அதாவது என்ன டாக்கிங் டொம்முக்கு அப்புறம் இதைத்தான் நாங்க பார்ப்போம்.
ஓ,
ஸோ நாம என்ன கதைக்கிறோமோ அதை வந்து ரிப்பீட் பண்ணிட்டு ஒரு அசைஞ்சுக்கிட்டு ஒரு நலிவோட கொடுக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும், கேட்கும் பொழுது கியூட்டா இருக்கும். நிறைய குட்டீஸ் வந்து இதோட ரொம்ப குறும்புத்தனம் பண்ணி விளையாடுவாங்க. கண்டிப்பா உங்க குட்டீஸுக்குமே இங்க வந்து வாங்கி கொடுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு இங்க வச்சுட்டு இருக்காங்க.
நான் வாங்கிக்க ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
பாத்தீங்களா எவ்வளவு விலை குறைவு இருக்கு அப்படின்னு சொல்லி.
அடுத்தது ஹெலிகாப்டர்ஸ்.
Car
S, car set இருநூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து ஃபுல் கார் செட்டுமே இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது வெளியில எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் வித்துட்டு இருக்காங்க. ஏ தண்ணி துவக்கு நம்ம ஆளியா. ஸோ திருவிழா அப்படின்னு சொல்லி வந்தாலே வந்து நாம அந்த ஊர் முழுக்க இதால தான் வந்து கலை அடிபட்டுட்டு தெரியும். அடிச்சு அடிச்சுட்டு வீட்டுல அம்மாக்கு அடிக்கிறது, அம்மம்மாக்கு அடிக்கிறது, எஸ் எல்லாருக்கிட்டையும் பேச்சு வாங்குற.
அடிச்சுட்டு மறைஞ்சிடுறது என்ன
கடைசியா என்ன என்ன தெரிஞ்சு இந்த தண்ணி துவக்கெல்லாம் உடைச்சறிஞ்சிருக்கிறாங்க என் வீட்டுல வந்து. இது வந்து முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா எனக்கு பழைய நினைவெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுங்க. ஸோ நீங்களுமே வந்து இதை வாங்கி விளையாடிக்கொள்ளுங்க குட்டீஸ். ஓகே நேயர்களே, அடுத்து நாங்கள் வந்து பார்க்க போகின்றது கண்டிப்பா இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பர்ஸ் தான். ஸோ நாங்கள் நிறைய, அதாவது எங்களுடைய டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, அல்லது போனால் காசாக இருக்கட்டும் சரி, எல்லாம் வந்து இதெல்லாம் நாங்கள் வச்சு பாதுகாத்துக் கொள்வோம். ஸோ அது வந்து பெஸ்ட்டாக இருக்கணும், அது வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ அந்த குவாலிட்டி வந்து இங்கே எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ லெதர் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது இதில் பார்க்கும் பொழுது. ஸோ இது வெளியில் நான் நினைக்கிறேன் ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி ஐநூறு வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா வெறுமனே அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய லாபம் பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை தாண்டி வந்து இது இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபாய்க்கு.
லெதர்
ஸோ இந்த காலத்தில் இந்த மாதிரி நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்குறதெல்லாம் பெரிய ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு. ஸோ இங்கே வந்து பார்க்கும் பொழுது வெளியில எல்லாம் நான் நினைக்கிறேன் இது அஞ்சூறு அறநூறு அப்படித்தான் இது கொடுப்பாங்க. அது வந்து ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு தான் நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து நூற்றி முப்பது ரூபா நூறு ரூபா. எனக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி ஒரு ஃபீல் வருது. உங்களுக்கு எப்படி இருக்கு? அதே மாதிரி தானே ஃபீல் ஆகுது?
அப்படித்தானே. நான் என்னன்னு சொன்னா இப்ப எல்லாமே விலை தானே.
எஸ்,
ஆனா இதெல்லாம் சரியான விலை. அதே மாதிரி ஜென்ஸுக்கு மட்டும் இல்ல, லேடிஸுக்கும் இருக்கு பர்ஸ் எல்லாம். அதாவது ஒவ்வொரு ஒரு டிசைன்ல ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ்ல இருக்கு.
கண்டிப்பா.
இதெல்லாம் வெறுமனே எண்ணூற்றி எண்பது ரூபா. வெளியில எல்லாம் சொல்ல
அதாவது இது நிறைய அந்த சிப்பெல்லாம் வச்சு நிறைய திங்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி.
ஒவ்வொரு ஒரு திங்ஸ்ல
எஸ், பெண்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் அவங்க சீக்கிரட்டாக இதுக்கு வச்சிருக்கணும் தானே. அதனால வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே மாடிஃபை பண்ணி எல்லாமே வந்து மிக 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 குறைந்த விலை சொன்ன ஆரம்பத்திலேருந்தே சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு ஹோல்சேல் கடை அப்படின்னால மலிவான விலையில நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ வெளியில நீங்கள் ஒரு பொருளை வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் நிறைய நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஒன்றில் ஒரு மூன்று நாலு மடங்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்றே சொல்லலாம். ஸோ வெளியில இதெல்லாம் வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நானூற்றி தொண்ணூறு ரூபா, தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா இந்த பர்ஸ் எல்லாம்.
பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு சார். நிறைய கடைகள் இறங்கி இருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறதெல்லாம் இங்கே வந்து நானூறுரூவா அஞ்சூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ மூன்று மடங்கு வந்து இங்கே வந்து குறைவாக இருக்குது பாருங்கள். சரி, அடுத்து வந்து இந்த நம்மளுக்கு இது கொஞ்சம் ஒரு கெத்தை கொடுக்கும் இந்த காப்பு வந்து. ஸோ மாஸ்டர் காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? ஸோ நம்ம தளபதி போட்டு, தளபதினாலே எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆமா.
ஸோ தளபதி ஒரு விஷயத்த போட்டுட்டார் அப்படின்னு சொன்னா நம்ம பசங்க எல்லாருமே தேடி எடுத்துருவாங்க, எங்கடா அது மலிவா இருக்கும் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ நூற்றி அறுபது ரூபாய் இங்க வரும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. நான் இந்த டைம் எல்லாம் வாங்கும் பொழுது அஞ்சூறுரூவா முந்நூறுரூவா அறுநூறு அப்படியெல்லாம் சொன்ன காலம் தான் எனக்கு அந்த டைம்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் அதே நூற்றி அறுபது ரூபாய்க்கு இங்கே இருக்கு அப்படின்னும் பொழுது எனக்கு உண்மைக்குமே வந்து ஜீரணிக்க முடியலன்னு சொல்லுவாங்க எல்லாம், அப்படி இருக்குதுன்னு சொல்லிக்கொள்ளலாம். நேர்களே, அதாவது வந்து இந்த கியூடெக்ஸ் அப்படின்றது பெண்களுக்கு ரொம்ப விசேஷமான விடயம், ரொம்ப பிடிச்ச விடயமும் கூட. ஸோ அது வந்து கலர் கலராக இங்கே அது ஷெல்டர் ஃபுல்லாக வந்து இந்த கியூடெக்ஸுக்காகவே தனி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நூறு ரூபாய்க்கு இந்த காலத்தில் நீங்கள் வாங்கக்கூட முடியுமா பெண்களே? இல்லை தானே. ஸோ கண்டிப்பாக ஆறாக்குவாங்க. நானும் என்னுடைய சிஸ்டருக்கு ரீசெண்டாக வாங்கி கொடுத்துருந்தேன். இருநூற்றி முப்பது ரூபா அந்த சொச்சத்துலேருந்து அவங்க குறைக்கவே இல்லை. ஸோ நான் வந்து இந்த கடைக்கு வந்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரைஸுக்கு ரெண்டு கியூடெக்ஸ் என்னோட சிஸ்டருக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம். பாருங்களேன் இப்ப. சரி, நீங்க சொல்லுங்க மிச்சம்.
அதாவது என்னன்னு சொல்றது, உடுப்புக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற வந்து கியூடெக்ஸ் அடிச்சுட்டு போறது தானே வளமை ஃபங்க்ஷன் சொன்னா. அப்ப அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கலருக்கு ஏற்ற, இப்ப வந்து நான் போட்டிருக்க ப்ளூ கலர், அதுக்கேற்ற கலர் கியூடெக்ஸ் வந்து அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு கலருக்கு ஒவ்வொரு ஒரு சாரீஸுக்கு ஏற்ற மாதிரியான எல்லா கலர் கியூடெக்ஸும் வந்து இதுல இருக்குது. விரும்பினதை வந்து நீங்க இங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, இதை வந்து நீங்க இப்படி மொத்தமாகவும் எடுக்கலாம், தனியாகவும் எடுக்கலாம்.
சில்லறையாவும் எடுக்கலாம்,
தனியாக எடுத்தீங்கன்னா நூறுரூவா. அதை தாண்டி மொத்தமான இதெல்லாம் கூட்டி பெருக்கி க சொல்லணும். கூட்டி பெருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு நுழைச்சிருந்தா நாங்கள் இங்கேயே போயிருப்போம். சரி, ஓகே, கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப மலிவான இது மட்டும் இல்லைங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே வந்து ரொம்ப ரொம்ப மலிவான விலையில தான் இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஆறாவ நாடுங்க, ஆறாவ நாடு நீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆகாண்டிட்டு போயிடலாம்.
அள்ளிட்டு போகலாம். ஆறாவது நாடுங்க.
நான் நல்ல டயலாக் வச்சிருந்தேன்ப்பா. ஆறாவது நாடு நீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆகா வேண்டிட்டு போயிடலாம். சரிங்களா நேர்களே, கண்டிப்பா நீங்க இந்த ஷாப்புக்கு வாங்க. நேர்களே, இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சுபவான ஷாப்பில் இணைந்து பலதரப்பட்ட விடயங்களை பகிர்ந்திருப்போம். கண்டிப்பாக வந்து நீங்களுமே இந்த கோல்ஷியலாக இந்த மாதிரியான பொருட்களை கொள்வனவு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா ஆரா ஹோம் அண்ட் ஃபேன்சி சேலர்ஸ் அப்படின்னு ஷாப்புக்கு வந்து நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டான ப்ராடக்ட்ஸை பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வீடுகளில் உங்களுடைய அயலவரில் அயலில் வந்துட்டு கடை நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட இங்கே வந்து பொருட்களை வந்து அதாவது மொத்தமாக கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ஸ்பெஷாலிஸ்ட்டுமே இங்கே வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே வந்து இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டு இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து கொண்டிருந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். மற்றும் ஒரு நிகழ்ச்சி ஊடாக மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சி ஊடாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ் நாடு நேர்களே. டாடா.